والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه ومن اهتدى. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العليم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் இறைவன் ஹக்கு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருத்தனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எமது உயிரிலும் மேலான உத்தம நாதர் ஹபீப் முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள் முஃமினான முஸ்லிமான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த இடத்தின் கதாநாயகர் உஸ்மான் வலியுல்லாஹ் தாலா அன்ஹு அன்னவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என வேண்டியதன் பின்னால், சிறப்புக்குரிய உலமாக்களே, கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, புண்ணியம் பூத்து குலுங்கும் அருள்மிகு மாதம் ரமலான் மாதம் எம்மை வந்தடைந்து ரஹமத்து என்று சொல்லக்கூடிய பத்து எம்மை விட்டு கடந்த நிலைமையிலே மகஃபிரத் பாவ மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய பத்தில் நாமெல்லாம் தற்பொழுது நுழைந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, பெண்கள் திலகம் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பற்றி ஒரு சில நிமிடம் உங்கள் மத்தியிலே பேசுவதற்காக வேண்டி எனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. பேரன்புக்குரிய பெருமக்களே, இந்த வையகம் படைப்பதற்கு மூல காரண கருத்தாவாக திகழ்ந்த எமது உயிரிலும் மேலான உத்தம நாதர் முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கின்றார்களே எனது சதை பிண்டம் என்று சொன்னார்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சதை பிண்டம் என்று வர்ணிக்கப்பட்ட அது மாத்திரமல்ல, நாளை மறுமையிலே வாலிபர்களுக்கெல்லாம் சுவர்க்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களுடைய தாயார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பற்றி நாம் எல்லாம் அறிந்தவர்களாக இருக்கின்றோம்.
விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஐந்து வயது சிறுமியாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டம். இப்போது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் மக்காவிலே இருக்கக்கூடிய ஒரு கடை தெருவுக்கு அவர்களுடைய பணியாட்களுடன் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு சென்ற சந்தர்ப்பத்திலே அந்த கடை தெருவிலே மெலிந்த ஒரு சிறுமி பசியின் கொடூரத்தினால் யாசகம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாள், பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கின்றாள். இதனை பார்க்கின்றார்கள் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள். அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிகின்றது. ஏன் காரணம் தெரியுமா? அந்த சிறுமிக்கு கொடுப்பதற்கு என்னிடத்திலே பணம் இல்லையே என்று சொல்லக்கூடிய கவலை அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய உள்ளத்தை தாக்கின்றது. உடனே விரைந்து வருகின்றார்கள் வீட்டிற்கு. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் வீட்டுக்கு வருகை தருகின்றார்கள். அதே சந்தர்ப்பத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வருகின்றார்கள். வீட்டுக்கு வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பாச மகள், தனது பிரியமான அந்த சிறுமிக்கு தின்பண்ட பொதியொன்றை கொண்டு வருகின்றார்கள். உணவு பொதியொன்றை அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய கரத்திலே கொடுக்கின்றார்கள். இதனை பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் எடுத்தவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், ஏதேனும் தேவை இருக்கின்றதா என்று கேட்டதற்கு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அந்த கடை தெருவிற்கு செல்வதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மாத்திரம் செல்ல வேண்டாம், இந்த பணியாளையும் அழைத்து கொண்டு நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த தின்பண்டங்களை எடுத்து மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த இடமெல்லாம் தேடி தேடி திரிகின்றார்கள் அந்த சிறுமியை. ஆனால் அந்த சிறுமி ஒரு இடத்திலே இருக்கின்றார்கள். உடனே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த இடத்திற்கு சென்று அந்த தின்பண்ட பொதியை அந்த சிறுமியிலே அந்த சிறுமியினுடைய கரத்திலே ஒப்படைத்து விட்டு திரும்புகின்றார்கள். இந்த செய்தியெல்லாம் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த பணியாளி.
எனவே அந்த பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு வருகின்றார்கள். பேரன்புக்குரியவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து நாம் எதனை புரிகின்றோம் என்று சொன்னால், தனக்கு வழங்கப்பட்ட அந்த பொதியை கூட தான் புசிக்காமல் தன்னை விட தேவையுடையவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய உணர்வு அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உள்ளத்திலே இருந்தது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமா, ஐந்து வயது சிறுமி அவர்கள் நினைத்திருந்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, உடனே விரைந்து சென்றிருக்கலாம். எனவே பெண்கள் மாத்திரமல்ல, எமக்கு கூட பாடமாக அவர்கள் கற்றுத்தந்தார்கள். வெளியில் செல்வதாக இருந்தால் தந்தையினுடைய அனுமதி, தந்தையினுடைய உத்தரவை பெற்றதன் பின்னாலே செல்ல வேண்டும் என்பதற்கு உதாரண புருஷராக அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இருந்தார்கள். பேரன்புக்குரிய பெருமக்களே, இந்த பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள். அதே போன்று செல்வ சீமாட்டி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய மகளார். ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் செல்வத்திலே மிதந்தவர்கள். ஆனால் கடைசி கட்டம் அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய சந்தர்ப்பம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே இருக்கின்றார்கள். மூன்று நாள் சாப்பிடவில்லை, மூன்று நாள் பசியுடன் இருந்தார்கள். செல்வத்திலே மிதந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தமது சொத்து செல்வம் அத்துணையும் இஸ்லாத்துக்காகவும் ஏழை எளியவர்களுக்காக வேண்டியும் வாரி வாரி இறைத்தார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலை வருகின்றது, அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிகின்றது. இதை பார்த்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எதற்காக வேண்டி நீங்கள் அழுகின்றீர்கள் என்று. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வகி வந்தவோடு அந்த வகையுடைய சுமை தாங்க முடியாமல் உங்களிடத்திலே ஓடோடி ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போற்றுங்கள் என்னை போற்றுங்கள் என்று சொன்னேனே, நீங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஏழு புடவையினால் என்னை போத்தினீர்கள். ஆனால் இப்பொழுது எனது கட்டம் இருக்கின்றதே, நீங்கள் வஃபாத்தாக போகின்றீர்கள், உங்களுக்கு கஃன் செய்வதற்கு கூட துணி என்னிடத்திலே இல்லை, அந்த துணியை வாங்குவதற்கு கூட என்னிடத்தில் பணம் இல்லை. அந்த அந்த கவலையின் காரணமாக எனது கண்கள் கண்ணீரை வடிக்கின்றது என்று என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமைதிப்படுத்திவிட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை அழைக்கின்றார்கள். அவர்கள் சிறுமி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பார்த்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், உம்மை நான் அல்லாஹ்வின் பொறுப்பிலே விட்டு விடுகின்றேன், உன்னை நான் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே விட்டு விடுகின்றேன், உன்னை நான் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே விட்டு விடுகின்றேன் என்று மூன்று முறை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பார்த்து சொன்னார்கள். சொல்லிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய உயிரும் பிரிகின்றது. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் அழுகின்றார்கள். இதை பார்த்தவுடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களும் தேமி தேமி அழுகின்றார்கள். பின்பு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை நல்லடக்கம் செய்துவிட்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகின்றார்கள். அப்போது அந்த சிறுமி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், எனது தாயார் எங்கே இருக்கின்றார் என்று கேட்கின்றார்கள். அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனது தாயார் தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு வீட்டிலே இருக்கின்றார்கள். உனது தாயார் தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு வீட்டிலே இருக்கின்றார்கள். அந்த வீடு எங்கே இருக்கின்றது தெரியுமா? ஆசியா அம்மையார், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இந்த இரண்டு பேருக்கும் நடுவிலே உமது தாயாருடைய வீடு இருக்கின்றது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது அந்த சிறுமி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அமைதியானார்கள். தந்தை சொல்லிவிட்டார். ஆனால் இன்றைய காலத்து சிறுமிகள் என்றால் அந்த வீட்டை நீங்கள் காட்ட வேண்டும், அதனை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவ்வாறு இருக்கவில்லை. எனவே இவ்வாறான ஒரு நிலைதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அத்துணைக்கும் முன்மாதிரியாக திகழ்ந்தவர்தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள். அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை எடுத்து நாங்கள் பார்க்கின்ற போது பசியின் கொடூரத்தினால் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் மிகவும் சுகபோகமான வாழ்க்கையை அனுபவித்திருக்கலாம். அவ்வாறு அனுபவிக்கவில்லை. மிகவும் எளிமையான முறையிலே வாழ்கின்றார்கள். மூன்று நாள் பசியுடன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் இருக்கின்றார்கள். மூன்று நாள் எதுவுமே சாப்பிடவில்லை. இறுதியிலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தமது கணவனை அழைத்து சொல்லுகின்றார்கள், என்னிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு துணியை எடுத்துக்கொண்டு விற்று வாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொடுத்து, அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்திலே கொடுத்து வழி அனுப்புகின்றார்கள்.
அலி ரலியல்லாஹு அவர்கள் அதனை சந்தைக்கு சென்று ஆறு திருகம் கொடுத்து ஆறு திருகத்துக்கு விற்று வருகின்றார்கள். இடையிலே வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே சில மிஸ்கீன்களை சந்திக்கின்றார்கள். அந்த மிஸ்கீன்கள் எங்களிடத்திலே ஒன்றுமில்லை, சரியான பசி என்று சொன்ன பொழுது ஆறு திருகத்தையும் அந்த மிஸ்கீன்களுக்கே கொடுத்து விட்டார்கள். வீட்டிலே மனைவி பசியுடன் இருக்கின்றாள், பிள்ளைகள் பசியுடன் இருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. கேட்டார்கள், கேட்டவர்களுக்கு கொடுத்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன நடந்தது? இடையிலே வழியில் வருகின்றார்கள். ஒரு அரபி வருகின்றார், ஒரு குதிரை ஒன்று எடுத்துக்கொண்டு வருகின்றார். அவர் சொல்லுகின்றார், இந்த குதிரையின் விலை நூறு திருகம், இதனை நீங்கள் இதனை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்திலே வாங்குவதற்கு பணம் இல்லை என்று சொன்ன பொழுது அந்த அரபி சொல்லுகின்றார், பணம் இல்லை என்றால் பரவாயில்லை, நீங்கள் தவணையின் அடிப்படையிலே பணத்தை தந்து முடிக்கலாம், இதோ இருக்கக்கூடிய இந்த குதிரையை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று சொன்ன பொழுது நூறு திருகம் கொடுத்து அந்த குதிரையை வாங்கி கொண்டு வருகின்றார். இடையிலே வேறொரு மனிதர் வருகின்றார். வந்து சொல்லுகின்றார், இந்த குதிரையை விற்பதாக இருந்தால் தாங்கள் எவ்வளவு பணத்திற்கு விற்பீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு இவர்கள் சொன்னார்கள், இதனை நான் நூறு திருகம் கொடுத்து வாங்கினேன், நீங்கள் எவ்வளவு தர முடியும் என்று கேட்ட பொழுதோ நான் நூற்றி அறுபது திருகம் தருகின்றேன் என்று அந்த பணத்தை கொடுத்து இந்த குதிரையை வாங்கி சென்று விட்டார். இடையில் வருகின்ற பொழுது அந்த குதிரையை ஏற்கனவே விற்ற முதலாவது மனிதன் வந்து இவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், அந்த குதிரையை நீங்கள் விற்று விட்டீர்களா என்று கேட்டதற்கு ஆம் என்று சொன்னார்கள். அவ்வாறென்றால் அந்த பணத்தை தாருங்கள் என்று சொன்ன பொழுது நூறு திருகத்தையும் அவரிடத்திலே கொடுத்துவிட்டு அறுபது திருகத்தை வீட்டுக்கு எடுத்துச் செல்கின்றார்கள். ஆறு திருகத்தை மிஸ்கின்களுக்காக வேண்டி கொடுத்ததற்காக வேண்டி இறைவன் ஹக் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு பன்மடங்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அதிகரித்து கொடுத்தான் என்பதனை நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறுபது திருகத்தையும் எடுத்து பார்க்கின்றார்கள். இந்த துணிக்கு இந்த அளவு விலை போகாதே என்று தனது கணவனிடத்திலே கேட்ட பொழுது மேலே சொன்ன அந்த சம்பவத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மனைவியிடத்திலே சொல்லுகின்றார்கள். இப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இந்த விடயத்தை சொல்லுகின்றார்கள்.
அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்திலே முதலாவது குதிரையை கொண்டு விற்றவர் இருக்கின்றாரே அவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அதே போன்று இரண்டாவது வாங்கியவர் இருக்கின்றாரே அவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அந்த குதிரை இருக்கின்றதே, இந்த குதிரைதான் நாளை மறுமையிலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்காக வேண்டி இறைவன் சுவர்க்கத்திலே தயார்படுத்திய குதிரை என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே, இறைவன் ஹக் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மூன்று விதமான கிஃப்டை எனக்கு தந்திருக்கின்றான். ஒன்று, நீங்கள் இருக்கின்றீர்களே, நாளை சுவர்க்கத்திலே பெண்கள் அத்துணை பேர்களுக்கும் தலைவியாக இருக்கின்றீர்கள். அதே போன்று உங்களுடைய பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா என்று சொல்லக்கூடிய இருவரும் இருக்கின்றார்களே, சுவர்க்கத்தின் வாலிபர்கள் அத்துணை பேர்களுக்கும் அவர்கள் தலைவர். அதே போன்று நான் இருக்கின்றேன், ரசூல்மார்கள் அத்துணை பேர்களுக்கும் தலைவர் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிறன்புக்குரியவர்களே, இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய வாழ்க்கையை பேசுவதாக இருந்தால் பேசிக்கொண்டே போகலாம். இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்திலே பிரார்த்திப்பார்கள், யா அல்லாஹ், நான் வெளியிலே செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே எனது தோற்றத்தை கிழவியினுடைய தோற்றமாக மாற்றுவாயாக, மக்களுக்கு அவ்வாறான ஒரு காட்சியை ஏற்படுத்தி விடுவாயாக என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர்களுடைய பிரார்த்தனை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டு விட்டான். ஒருமுறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெளியிலே செல்லுகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே போன்று இரண்டு சஹாபாக்களும் இருக்கின்றார்கள். ஒரு கிழவி செல்லுகின்றார். அந்த கிழவியினுடைய வயதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருத்தர் சொல்லுகின்றார் நூறு வயது இருக்கும் என்று, இன்னொருத்தர் சொல்லுகின்றார் அறுபது வயது கிழவியாக இருக்கும் என்று, இன்னொருத்தர் சொல்லுகின்றார் இல்ல நூறு வயதை விட கூட இந்த இந்த கிழவிக்கு இருக்கும் என்று. இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த கிழவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய வீட்டின் உள்ளே நுழைகின்றார்கள். இதை பார்த்த அலி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு வருகின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களிடத்திலே அலி ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த வீட்டினுள்ளே ஒரு கிழவி நுழைந்தால் அந்த கிழவி எங்கே என்று கேட்கின்றார்கள். அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நான் தான் அந்த கிழவி என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது கணவனை பார்த்து சொல்லிவிட்டு சொன்னார்கள், நான் அல்லாஹு தாலாவிடத்திலே பிரார்த்தனை செய்தேன், யா அல்லாஹ், நான் வெளியிலே செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே எனது தோற்றத்தை கிழவியினுடைய தோற்றமாக மாற்றுவாயாக என்று கேட்டேன், அதனை அல்லாஹு தாலா கபூல் செய்து விட்டான் என்று சொல்லிவிட்டு அவர்கள் ஒரு விடயத்தை சொன்னார்கள். என்ன தெரியுமா? ஒரு பெண் தன்னுடைய அழகை அலங்காரத்தை யாருக்கு காட்ட வேண்டும் என்று சொன்னால் தனது கணவனுக்கு மட்டும்தான் காட்ட வேண்டும். அதற்கு மாற்றமாக வெளியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு தனது அழகையோ அலங்காரத்தையோ காட்டக்கூடாது என்ற விடயத்தை அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். இன்று பாருங்கள், எமது பெண்மணிகளுடைய, எமது பிள்ளைகளுடைய, எமது சகோதரர்களுடைய நிலைமை என்ன? வீட்டிலே மிகவும் அசிங்கமான, மிகவும் தரம் குறைந்த ஆடைகளை அணிந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் வெளியிலே செல்வதாக இருந்தால் விலை உயர்ந்த மிகவும் பளபளப்பான ஆடைகளை அணிந்து செல்வார்கள். பார்க்கின்ற ஆடவர்களை கவரக்கூடிய கவர்ச்சிகரமான ஆடைகள் இன்று அந்நிய கலாச்சாரத்திலே மூழ்கி அவர்களுடைய டிசைனிலே வந்த ஆடைகளை இன்று கேட்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். எனவே எமது எமது சிறுமிகளை, எமது பிள்ளைகளை, எமது சகோதரிகளை அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்களோ அதே வாழ்க்கையை நாங்கள் கடைபிடித்தால் நிச்சயமாக வெற்றியடைந்த பிள்ளைகளாக, வெற்றியடைந்த சிறுமிகளாக எமது சிறுமிகளையும் மாற்றலாம். அது மாத்திரமல்ல, கணவன் மனைவிகளுக்கிடையிலே எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கும் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு உதாரண புருஷன். ஒரு முறை அலி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு வருகின்றார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் தனது மனைவியிடத்திலே கேட்கின்றார்கள், உங்களுக்கு ஏதும் தேவை இருக்கின்றதா? இருந்தால் சொல்லுங்கள், நான் வாங்கி வருகின்றேன் என்று சொன்னார்கள். இதை கேட்ட பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், எனது தந்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை திருமணம் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஒரு வார்த்தையை சொன்னார்கள். உங்களுடைய கணவனிடத்தில அது வேண்டும் இது வேண்டும் என்று நீங்கள் கேட்கக்கூடாது. அவ்வாறு கேட்டு அவர்களினால் வாங்கி தர முடியாது போனால் கணவன் மனைவிக்கு புரிய வேண்டிய ஹக்கை நிறைவேற்றாத குற்றத்துக்கு உன்னுடைய கணவர் ஆளாகி விடுவார். அதனால் நீர் அவர்களிடத்திலே அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கக்கூடாது, எது வேண்டுமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேளு என்று என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் அதனால் உங்களிடத்திலே கேட்டு நான் கஷ்டப்படுத்தவில்லை என்று சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள் அழுது விட்டார்கள். பிறப்புக்குரிய பெருமக்களே, ஆனால் இன்றைய காலத்திலே இருக்கக்கூடிய தாய்மார்கள், எமது மனைவிமார்களுடைய நிலைமை என்ன? பெருநாள் வந்துவிட்டது என்று சொன்னால் ஒரு உடுப்பு போதாது, இரண்டு வேண்டும், மூணு வேண்டும் என்று அடம் பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது அவர்களுடைய கணவன் என்ன நிலையிலே இருந்தாலும் சரி, எவ்வாறாக இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டாவது வாங்கித் தர வேண்டும் என்ற பிடிவாதம் பிடிக்கக்கூடியவர்களாக எமது மனைவிமார்கள், எமது பெண் மக்கள் என்று இருக்கின்றார்கள். பிறன்புக்குரியவர்களே, இந்த நிலைமையை மாற்ற வேண்டும். எமது பெண் சமூகத்தை சிறந்த சமூகமாக மாற்றி அமைக்க வேண்டும். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு ஆகிய நாற்குணங்களும் அந்த பெண்ணிடத்திலே இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் அவள் உண்மையான பெண்ணாக இருப்பாள். இல்லை என்றால் அவள் வடிவில் வந்ததொரு பேய் என்று சில நாடுகள் சுட்டிக்காட்டுகின்றது. பிறன்புக்குரிய பெருமக்களே, அதே போன்று அந்த மனைவிமார்களுடைய ஹக்குகளையும் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கும் இடையிலே ஒரு உரையாடல் நடைபெறுகின்றது. ஜோக்காக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், பெண்கள் எல்லாம் ஷைத்தான்கள், அந்த ஷைத்தான்கள் எங்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பார்த்து பேசிவிட்டார்கள். இதை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சுட சுட ஒரு பதிலை சொல்லுகின்றார்கள். என்ன தெரியுமா? பெண்கள் எல்லாம் ரைஹான் என்று சொல்லக்கூடிய மனம் வீசக்கூடிய மலர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள், பூக்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பூவின் மீது ஆசைப்படுகின்றீர்கள், நீங்கள் அந்த பூக்களை தேடி தேடி திரிகின்றீர்கள் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இந்த செய்தியை தாங்க முடியாத அலி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி விடுகின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுடைய உள்ளத்திலே கவலை ஏற்படுகின்றது, தன்னுடைய கணவர் சென்று விட்டார் என்று. எனவே தேமி தேமி அழுகின்றார். இதே சந்தர்ப்பத்திலே சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனுடைய அதற்கு பக்கத்தினால் நடந்து செல்லுகின்றார்கள். இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே செய்தியை சொல்லுகின்றார்கள். உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுடைய வீட்டுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்து விசாரிக்கின்றார்கள். இப்பொழுது நடந்த செய்தியை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தேடி திரிகின்றார்கள். இறுதியிலே ஜன்னத்துல் பகி என்று சொல்லக்கூடிய இடத்திலே அலி ரலியல்லாஹு அவர்கள் மண்ணிலே படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று தெரியுமா? அலி ரலியல்லாஹு அவர்களுடைய முதுகிலே இருந்த மண்ணை தட்டிவிட்டு அபு துராப், மண்ணின் தந்தையே என்ற புனை பெயரினால் அலி ரலியல்லாஹு அவர்களை அழைத்து அவர்களை சமாதானப்படுத்திவிட்டு வீட்டுக்கு அழைத்து வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்குமாறு கோருகின்றார்கள். கூறிவிட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களிடத்திலே சொல்லுகின்றார்கள், உன்னுடைய கணவன் கோபமான நிலைமையிலே நீங்கள் மரணித்திருந்தால் உங்களது ஜனாசாவை நான் தொழுவித்திருக்க மாட்டேன் என்ற கட்டளையை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுவனத்தின் தலைவி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறான விடயத்தை சொன்னார்கள் என்றால், பெண்கள் கணவனுக்கு மாறு செய்யக்கூடாது, அவர்களுக்குரிய ஹக்குகள் அவர்களுக்குரிய உரிமைகளை கட்டாயமாக கொடுக்க வேண்டும் என்ற கண்டிப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள் என்பது எமக்கு புலனாகின்றது. எனவே பிறப்புக்குரியவர்களே, இவ்வாறு சிறப்பு அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இருக்கின்றது. அஹ்லுல் பைத்திலே உதித்த ஃபாத்திமா ரலியல்லாஹு. எனவே அந்த அஹ்லுல் பைத்துகளை நாங்கள் நேசிக்க வேண்டும். ஏன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இந்த இடத்திலே பேச வேண்டும் என்றால், அவர்கள் பெண்களின் தலைவி மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு பெண், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதயம் என்று வர்ணித்த பெண். இன்று இந்த யுகத்திலே இருக்கக்கூடிய மிக கௌரவமான குடும்பத்துக்கு நாங்கள் மதிப்பும் மரியாதை கொடுக்கின்றோமே என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திலே வந்த பாரம்பரியத்திலே உதித்த அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களையும் நாங்கள் போற்ற வேண்டும், அவர்களையும் புகழ வேண்டும். எனவே அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்களோ அதே அமைப்பிலே எமது பிள்ளைகளையும் எமது சகோதரிகளையும் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் தந்தருள்வானாக. அதே அமைப்பிலே எமது பிள்ளைகளை வளர்த்தெடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் எமக்கு தந்தருள்வானாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்துக்கு உரித்தானவர்களாக எம் அத்துணை பேர்களையும் நீ மாற்றி அமைத்து விடுவாயாக. இந்த ரமலான் மாதத்திலே மக்ஃபிரத் என்று சொல்லக்கூடிய இந்த பத்திலே உன்னிடத்திலே கேட்கின்றோம். எமது பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று சொல்லக்கூடிய சத்திய கொள்கையிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அகில இலங்கை Majlisul Ulama அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தின் அன்றாட அமைப்பவர்களும் புனிதமான ரமலான் மாதத்தை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் லுஹர் தொழுகைக்கு பின்னால் லுஹர் பயான் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பயான் நிகழ்த்தவர்கள் Majlisul Ulama அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தின் அனுராதபுர கிளையின் உறுப்பினராக இருக்கக்கூடிய மௌலவி அல்ஹாஜ் Najmuddeen Qawsi அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் மௌலவி அல்ஹாஜ் ஃபவாஸ் நஜாஹி அவர்கள் தான் மக்ஃபிரத்தை பற்றி உண்டான தலைப்பிலே பயான் நிகழ்த்துவார்கள். அனைவரும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். ஸல்லல்லாஹு
அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லம்.